இந்த அரசு ஒரு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலையும் ஒரு தமிழ் அரசியல் கைதி கூட இந்த அரசால இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது எங்களுக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிச்சிருக்கிறது. பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார். பொங்கல் பொதியோட தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை செய்தியோட வருவணும்ன்றதை எதிர்பார்க்கிறோம். 30 ஆண்டுகளாக தமிழ் அரசியல் கைதிகள் குடும்பங்களில் பொங்கல் எதுவும் இடம்பெறாமல் இருக்கின்றது. அவர்களுடைய கண்ணீர்கள் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான செய்தியை அந்த செய்தியோட நாங்கள் வருவர் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். எந்த விதமான காரணங்களையும் கூறி இன்னும் காலத்தை இழுத்தடிக்காது தமிழ் மக்களும் விடுதலைக்கு ஆக போராடின இனம், அதன் பெயரில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்த முறையாவது குடும்பத்தோடு சேர்ந்து இந்த அரசியல் கைதிகள் பொங்குறதுக்கு ஒரு சூழலை இந்த நாட்டின் ஜனாதிபதி ஏற்படுத்தி தர வேண்டும். ஒவ்வொரு சுதந்திர தினத்திற்கும் கைதிகள் விடுதலை செய்யப்படுறது வழமை. ஆனால் கடந்த சுதந்திர தினத்தில் தமிழ் அரசியல் கைதிகள் ஒருவர் கூட விடுதலை செய்யப்படவில்லை. இது மிகுந்த ஏமாற்றத்தையும் ஒரு பலியையும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை இன்னும் சாத்தியப்படாமல் கிடப்பில் இருப்பதற்கு மிகவும் வேதனை அடைகின்றோம். 30 ஆண்டுகளாக சிறையில் இருப்பவர்களுடைய அரசியல் கைதிகள் மிகுதி இன்னும் 10 பேர் இருக்கிறார்கள். அதில் 8 பேர் தண்டிக்கப்பட்டவர்கள், நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்டு அதில் 2 பேர் நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக அவருடைய குடும்பங்கள், உறவுகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசுகளும் மாறும் பொழுதும் எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்தும் முன்வைத்து கொண்டு வருகின்றோம். அதேபோல் இந்த அரசு, நடப்பு அரசும் தன் ஆட்சி காலத்துக்கு முன் தேர்தல் கால பகுதியில் நமது தமிழ் மக்கள் பிரதேசங்களுக்கு வருகை தந்த பொழுது தேர்தல் பிரச்சார மேடைகளில் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படும் என்ற செய்திகளை சொல்லி வாக்குகளை சூறையாடி இருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலையும் ஒரு தமிழ் அரசியல் கைதி கூட இந்த அரசால இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது எங்களுக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிச்சிருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார். பொங்கல் பொதியோட தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை செய்தியோட வருவணும்ன்றதை எதிர்பார்க்கிறோம். 30 ஆண்டுகளாக தமிழ் அரசியல் கைதிகள் குடும்பங்களில் பொங்கல் எதுவும் இடம்பெறாமல் இருக்கின்றது. அவர்களுடைய கண்ணீர்கள் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழல்ல இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிகள் நமது பிரதேசத்துக்கு வருகை தர இருக்கின்றார் பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக. எனவே அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான செய்தியை அந்த செய்தியோட நாங்கள் வருவர் என்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். எனவே எந்த விதமான காரணங்களையும் கூறி இன்னும் காலத்தை இழுத்தடிக்காது கடந்த காலங்களில் ஜேவிபி இயக்கமாக செயற்பட்ட உங்களுடைய அரசு அதிகாரத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இவ்வாறு இந்த நாட்டில் கிளர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தீர்கள், அடக்குமுறைக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடினீர்கள் என்பதென்ற வரலாறு நன்கு எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் எவ்வாறு விடுதலை செய்யப்பட்டிருந்தீர்கள், ஒரு நீதி பொறிமுறை கூடாக எல்லோரும் விடுவிக்கப்பட்டிருந்தது. இந்த நாட்டில் இந்த சம்பவம் நிகழ்ந்த சம்பவத்தை தான் மீண்டும் கேட்கிறோம். இந்த நாட்டில் நடந்த தமிழ் மக்களும் விடுதலைக்கு ஆக போராடின இனம். அந்த வகையில் அதன் பெயரில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. அடுத்த முறையாவது குடும்பத்தோடு சேர்ந்து இந்த அரசியல் கைதிகள் பொங்குறதுக்கு ஒரு சூழலை இந்த நாட்டின் ஜனாதிபதி ஏற்படுத்தி தர வேண்டும். அதே நேரத்தில் ஒவ்வொரு சுதந்திர தினத்திற்கும் கைதிகள் விடுதலை செய்யப்படுறது வழமை. ஆனால் கடந்த சுதந்திர தினத்தில் தமிழ் அரசியல் கைதிகள் ஒருவர் கூட விடுதலை செய்யப்படவில்லை. இது மிகுந்த ஏமாற்றத்தையும் ஒரு பலியையும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த சுதந்திரத்துக்கு தினத்துக்கு முதல் அவர்கள் விடுதலை செய்யணும், அந்த செய்தியை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம்.